Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, மத்திய அரசின் இலவச எரிவாயு சிலிண்டர் திட்டத்தின் கீழே நம்ம எப்படி நம்ம நியூ கனெக்ஷனை அப்ளை பண்ணி வாங்குறது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்கீமை பற்றி ஃபுல் டீட்டெயில் பார்க்க போகிறோம். யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், எப்படி அப்ளை பண்ணுறது, ஆஃப்லைன்லையா ஆன்லைன்லையா அப்படின்றத ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம். பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த ஸ்கீமை பற்றி சில டீட்டெயில்களை நம்ம பார்த்துட்டு எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத நம்ம பார்க்கலாம்.
இலவச சமையல் சிலிண்டர் பெறுவது எப்படி, ஸோ எப்படி நம்ம வாங்குறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து இதோடைய ஸ்கீம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா உஜ்வாலா யோஜனா அப்படின்ட்டு. ஸோ இந்த ஸ்கீமை தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த திட்டத்தின் கீழே, இந்த ஸ்கீம் கீழே நம்ம எப்படி நம்ம இலவச சிலிண்டரை வாங்குறது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ யார் யாருக்கெல்லாம் கொடுக்க போகிறாங்க, என்ன கேட்டகிரியில் கொடுக்க போகிறாங்க, என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நம்ம அப்லோட் பண்ணணும், ஸோ எப்படி அப்ளை பண்ணணும், ஆஃப்லைனில் அப்ளை பண்ணணுமா இல்லை ஆன்லைனில் அப்ளை பண்ணணுமா அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த ஸ்கீமை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ யாருக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, வறுமை கோட்டுக்கீழ் இருக்கும் பெண்களுக்கு வந்து மத்திய அரசு உருவாக்கிய ஒரு ஸ்கீம் தான் இது. ஸோ இது வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுலேயே இந்த ஸ்கீம் வந்து தொடங்கிட்டாங்க. ஸோ மே மாதமே. ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு வந்து உத்தரப்பிரதேச மாநிலத்தில் வந்து பிரதமர் நரேந்திர மோடி வந்து இந்த திட்டத்தை தொடங்கி வச்சுருக்காங்க. ஸோ நாடு முழுவதும் வறுமை கோட்டு கீழ் வாழும் குடும்பங்களுக்கு வந்து இலவச சிலிண்டர்ஸும் இது வந்து கொடுக்குறாங்க. ஸோ இது வரைக்கும் எத்தனை பேர் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி பதினஞ்சு மாவட்டங்களை வந்து இந்த இந்த இலவச சிலிண்டர்கள் வந்து வழங்கியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த கொரோனா காலத்துலேயும் நிறைய பேர் வந்து இலவச சிலிண்டர்கள் வழங்கப்பட்டதாக அரசு தெரிவித்துள்ளது அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. ஸோ இந்த ஸ்கீம் மூலம் வந்து ஒருத்தவங்களுக்கு வந்து ஒரு ஃப்ரீ சிலிண்டர்ஸ், ஃப்ரீ கனெக்ஷன்ஸ், அதாவது ஒரு சிலிண்டர் ப்ளஸ் ஒரு ஸ்டவ் வந்து இதில் இதோட கொடுப்பாங்க. ஸோ அது இல்லாமல் ஃபில் பண்ணி ஃபஸ்ட் டைம் வந்து கொடுத்துருவாங்க. ஸோ இது வந்து ஃப்ரீ சிலிண்டர்ஸ் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இது வந்து திட்டம் மத்திய பெட்ரோலியம் மற்றும் இயற்கை எரிவாயு அமைச்சகம் நேரடி கட்டுப்பாட்டில் உள்ளது. ஸோ இந்த ஸ்கீம் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இதுக்கு வந்து எலிஜிபிலிட்டி யார் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு மட்டும்தான் இந்த ஸ்கீம் வந்து கொடுப்பாங்க. ஸோ அவங்களுக்கு என்ன எலிஜிபிலிட்டி பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ அவங்க வந்து இதுக்கு முன்னாடி எந்த சிலிண்டர்ஸ், எந்த ஏஜென்சியோட கனெக்ஷன்ஸ் இருக்கக்கூடாது, எந்த சிலிண்டர் டைப் ஆஃப் சிலிண்டர்ஸும் அவங்க நேமில் இருக்கக்கூடாது, அது மட்டும்தான் அவங்களுடைய கனெக்ஷன். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பேங்க் அக்கௌண்ட் இருக்கணும், ஆதார் கார்டு இருக்கணும். நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா ரேஷன் கார்டு இருக்கணும். ஸோ அதுவும் இல்லாமல் ஸோ யார் யாருக்கெல்லாம் இதை கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு பிரதம மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டம், அதுக்கப்புறம் பழங்குடி குடு குடும்பங்கள், ஸோ அதுக்கப்புறம் தேயில் தேயிலை மற்றும் முன்னாள் தேயிலை தோட்ட பழங்குடியினர் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு ஸோ அது அதுக்கு மாதிரி கொடுக்குறாங்க. ஸோ ரேஷன் கார்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஏஏஒய் அந்த கார்டு உங்களுடைய ஸ்மார்ட் ரேஷன் கார்டில் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கும் கிடைக்கும் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இதுக்கு என்னென்ன வேணும் அப்படின்னு பார்த்தோம்னா ஆதார் கார்டு அல்லது வாக்காளர் அட்டை, ரேஷன் அட்டை, குடும்ப உறுப்பினர்களுடைய அனைத்து குடும்ப உறுப்பினர்கள் ஆதார் எண், அண்மையில் எடுத்து பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, ஜாதி சான்றிதழ், முகவரி. ஸோ நீங்கள் வந்து எஸ்சி, எஸ்டி, ஓபிசி அல்லது எம்பிசி ஸோ இந்த கேட்டகரியில் இருக்கணும். ஸோ இது இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஈஸியாக ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணலாம். ஸோ இது வந்து ஆன்லைனில் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத, நம்ம எந்தெந்த கனெக்ஷன் எப்படியெல்லாம் பண்ணுறது, டாக்குமெண்ட்ஸை எப்படி அப்லோட் பண்ணுறது அப்படின்றத நம்ம ஃபுல் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க பார்க்கலாம்.
ஸோ ஃபஸ்ட்டு நம்ம எப்படி ஆன்லைனில் அப்ளை பண்ணுறது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு எதனா ஒரு ப்ரௌசர் ஒன்று ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் பிஎம்யூஜே அப்படின்னு டைப் பண்ணிக்கலாம். பிரதம மந்திரி உஜ்வாலா ஸ்கீம் தான் இது. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா யோஜனா, Pradhan Mantri Ujjwala Yojana அப்படின்னு தான் இந்த ஸ்கீமு. ஸோ இதில் பார்த்தீங்க அந்த ஃபஸ்ட்டு அதில் ஃபஸ்ட்டு லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணாலே இந்தமாரி உங்களுக்கு ஒரு வெப் பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ இது இந்த இந்த ஸ்கீமை பற்றி நம்ம ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ எந்த ஏஜென்சியில் நம்ம அப்ளை பண்ணணும் அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்க அப்ளை ஃபார் நியூ கனெ Ujjwala two point O connection அப்படின்ட்டு இருக்கும். ஸோ அந்த ஆப்ஷனை நம்ம கிளிக் பண்ணி நம்ம இந்த இதை வந்து நம்ம பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு அந்த ஆப்ஷன் வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இந்த ஆப்ஷனை நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா எலிஜிபிலிட்டி, இதுக்கு வந்து என்ன எலிஜிபிலிட்டி அப்படின்றதையும் இதில் நம்ம டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. ஸோ இது வந்து உமன்ஸ் மட்டும்தான் இதில் அப்ளை பண்ணணும். ஸோ அவங்க வந்து வறுமை கோட்டு கீழே இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் எஸ்சி, எஸ்டி, ஓபிசி ஸோ அந்த கேட்டகரியில் இருக்கணும். ஸோ இந்த கேட்டகரியில் அவங்களுக்கு வந்து ஏற்கனவே சிலிண்டர்ஸ் வந்து இருக்கக்கூடாது. அவங்க நேமில் வந்து எந்த கனெக்ஷனும் இருக்கக்கூடாது. ஸோ இதுதான் அவங்களுடைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸு. ஸோ அவங்களுடைய எலிஜிபிலிட்டி. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க ஸோ இந்த எலிஜிபிலிட்டிலாம் இருக்கா அப்படின்றத நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ அவங்க வந்து இந்த இந்த எலிஜிபிலிட்டிலாம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து இந்த இலவச சிலிண்டர் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா டாக்குமெண்ட் ரெக்யூர்டு. ஸோ என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இதுக்கு தேவை அப்படின்றதையும் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ உங்ககிட்ட சிம்பிளாக இருக்கிற டாக்குமெண்ட்ஸு தான் அதுக்கு தேவைப்படும். ஸோ நீங்கள் இப்போ வந்து எஸ்சி, எஸ்டி, ஓபிசி அப்படின்னா ஸோ அதுக்கேற்ற ஜாதி சான்றிதழ் வேணும், கண்டிப்பாக ஆதார் கார்டு வேணும், ரேஷன் கார்டு வேணும். ஸோ இந்த இந்த மூணு அப்ளிகேஷன் இருந்தாலே போதும். நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் ஆன்லைனில் கேஒய்சியை அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் ஈஸியாக பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். So click here to apply new Ujjwala two point O connection அப்படின்ட்டு இருக்கும். ஸோ அந்த ஆப்ஷனை நம்ம கிளிக் பண்ணி எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றதையும் பார்த்துக்கலாம். ஸோ நீங்கள் கிளிக் பண்ணாலே ஆன்லைன் அப்ளிகேஷன் அப்படின்றத வந்துடும். ஸோ இதில் இந்தியன் இருந்தால் இந்தியன் வேணும் அப்படின்னா இந்தியன் கனெக்ஷன், பாரத் கேஸ், அது வந்து ஹெச்பி கேஸ். ஸோ இதில் எந்த கனெக்ஷன் உங்களுக்கு வேணுமோ நீங்கள் கிளிக் here to apply அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம ஹெச்பி கேஸ் கனெக்ஷனை எப்படி நம்ம அப்ளை பண்ணுறது அப்படின்றதையும் பார்க்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா regular connection registration, Ujjwala beneficiary connection. So ரெண்டு ரெகுலர் கனெக்ஷன் வேணும் அப்படின்னா ஃபஸ்ட் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ ஃப்ரீ சிலிண்டர்ஸ் வேணும் அப்படின்னா செகண்ட் ஆப்ஷனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு வந்து டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ என்னென்ன எலிஜிபிலிட்டிலாம் இருக்கணும், ஸோ என்னென்ன பண்ணணும் அப்படின்றத அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை படிச்சுக்கோங்க. படிச்சுட்டு நீங்கள் அதை கிளிக் பண்ணிவிடுங்க. கிளிக் பண்ணிவிட்டு ஸோ உங்களுடைய நியர்பையாக யார் எந்த ஏஜென்சி இருக்குது அப்படின்றத நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு வந்து ஏஜென்சி நேம் தெரிஞ்சிடுச்சு அப்படின்னா அவங்க ஏஜென்சி நேமை வந்து நீங்கள் கரெக்டாக டைப் பண்ணிக்கோங்க. ஏஜென்சி நேம் தெரியல அப்படின்னா அவன் லொக்கேஷன் வைஸாக ஸோ உங்களுடைய பிளேஸ் அல்லது உங்களுடைய பிளேஸை வச்சு நீங்கள் உங்களுடைய கேஸ் கனெக்ஷன் உங்கள் நியர்பையாக என்னென்ன பிளேசஸ்லாம் இருக்குது அப்படின்றத நீங்கள் ஈஸியாக அந்த வழியாகவும் நீங்கள் அனலைஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து நம்மக்கிட்ட என்னென்ன கனெக்ஷன் இருக்குது அப்படின்றத நீங்கள் போட்டு நீங்கள் இதில் நேம் டைப் பண்ணிவிட்டு சர்ச் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா அந்த ட்ராப் டவுன் லிஸ்ட்டில் உங்களுடைய ஏஜென்சி வந்து கிடைக்கும். ஸோ அந்த ஏஜென்சியில் நீங்கள் வந்து ஃப்ரீ சிலிண்டர்ஸை வந்து நீங்கள் அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ அந்த ஆப்ஷன்ஸு வந்து இதில் இருக்கா இல்லையா அப்படின்றதையும் இதில் எலிஜிபிலிட்டி, ஸோ அந்த ஏஜென்சியில் வந்து கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்றதையும் இதில் வந்து நம்ம பார்த்துக்கலாம். ஸோ இப்போ வந்து நேம் வைஸாக நம்ம செக் பண்ணிட்டோம். ஸோ அப்படியும் கிடைக்கல அப்படின்னா நோ டேட்டா பவுண்ட் அப்படின்ட்டு வந்துடுது. ஸோ இப்போ நம்ம லொக்கேஷன் வைஸாக நம்ம எப்படி செக் பண்ணுறது அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கொடுத்தோம். ஸோ எதுவுமே ஆப்ஷன்ஸ் அவைலபிளாக இல்லை. ஸோ லொக்கேஷன் வைஸாக நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணிவிட்டு ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஸ்டேட் என்னவோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிவிடுங்க. உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட், உங்களுடைய பிளேஸ். ஸோ இதில் நீங்கள் எல்லாத்தையும் செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய டிஸ்ட்ரிபியூட்டர் என்ன அப்படின்றத டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் கரெக்டாக கொடுத்துருங்க. ஸோ உங்களுடைய டிஸ்ட்ரிபியூட்டர் லிஸ்ட்டும் இதில் காட்டும். ஸோ இதில் வந்து என்ன நிறைய டிஸ்ட்ரிபியூட்டர் உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட் அவங்களோட பிளேஸில் வந்து நிறைய டிஸ்ட்ரிபியூட்டர் இருக்கும். ஸோ அவங்களுடைய நேமை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு வியூ அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களுடைய அட்ரஸ் வந்து இதில் வியூ ஆகும். ஸோ இதெல்லாமே கரெக்டாக இருக்குது, ஓகே அப்படின்னா உங்களுக்கு நியர்பை தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் நெக்ஸ்ட்டு கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு கொடுத்துட்டீங்க அப்படின்னா அடுத்த ஆப்ஷனுக்கு வந்து அது போயிடும். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஆதார் நம்பரை நீங்கள் என்ட்ரு பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ உங்களுடைய டீட்டெயில்ஸ், ஸோ your டீட்டெயில்ஸ்னு இருக்கும். ஸோ உங்களுடைய name, date of birth, select, so என்ன உங்களுடைய கேட்டகரி என்ன அப்படின்றதையும் நீங்கள் செலக்ட் பண்ணிவிடுங்க. ஸோ சிம்பிள் டீட்டெயில்ஸ் தான். ஸோ ரேஷன் கார்டு டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுக்கணும். ஸோ கண்டிப்பாக ரேஷன் கார்டு இருக்கணும். ரேஷன் கார்டு அதையும் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரேஷன் கார்டு டீட்டெயில்ஸ், இதில் வந்து ரேஷன் கார்டு நம்பர், ஸோ அது ஒரிஜினலாக அது செக் பண்ணிக்கலாம். நீங்கள் அது ஒரிஜினலாக இல்லையா டூப்ளிகேட்டாக அப்படின்றதையும் செக் அவைலபிலிட்டியை கொடுத்து செக் டூப்ளிகேட் அப்படின்றத ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய ரேஷன் கார்டு ஸ்டேட்டஸ் என்ன, உங்களுடைய ஒரிஜினலாக இல்லையா அப்படின்றத நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுடைய அட்ரஸ் ஃபுல் டீட்டெயில் அட்ரஸையும் இதில் கொடுத்துக்கோங்க. ஸோ ஆதார் நம்பரை கொடுத்துருங்க. ஸோ இதில் வந்து பேங்க் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வந்து ஸ்கீமில் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு வந்து சில அமௌண்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அந்த அமௌண்ட்டுக்கு க்ரெடிட் ஆகிறதுக்கு ஸோ வந்து இந்த இதை வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஸோ நீங்கள் பேங்க் டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் கரெக்டாக என்ட்ரு பண்ணிவிடுங்க. ஸோ இதில் கேட்குற சிம்பிள் உங்களுடைய ration card detail, Aadhaar card detail, உங்களுடைய அட்ரஸ்ஸு, ஸோ உங்களுடைய நேமு, உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து, ஸோ என்ன ப்ரூஃப் கொடுக்க போகிறீங்களோ அந்த ப்ரூஃபை வந்து இதில் செலக்ட் பண்ணிவிடுங்க. செலக்ட் பண்ணிவிட்டு ஆதார் நம்பர் என்ட்ரு கொடுத்துட்டு எல்லாத்தையும் சப்மிட் பண்ணிவிடுங்க. ஸோ அவ்வளோதான், சிம்பிள் டீட்டெயில்ஸ் தான் நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ இந்த இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களது வந்து ப்ரூஃபு, ஸோ அட்ரஸ் ப்ரூஃப் எல்லாமே முந்நூறு கேபிக்குள்ளே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. உங்களுடைய ஃபோட்டோ வந்து ஐம்பது கேபிக்குள்ளே இருக்கணும். ஸோ என்னென்ன ஃபார்மேட்டில் நீங்கள் அப்லோட் பண்ணணும் அப்படின்றத இதில் டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த ஃபார்மேட்டு கீழே நீங்கள் வந்து எல்லாத்தையும் உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம்.
ஸோ இதேமாரி தான். So Aadhaar number, Aadhaar portal, so address address proof, so எல்லாத்தையும் நீங்கள் அட்ரஸ் ப்ரூஃபுக்கு ஆதார் நம்பர், ஸோ உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், ஸோ இது எல்லாத்தையும் நீங்கள் அப்லோட் பண்ணிவிடுங்க. ஸோ இதில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃப்ரீ சிலிண்டர்ஸ் வந்து நீங்கள் கிடைக்கும். ஸோ உங்களுக்கு லாஸ்ட்டாக இதில் வந்து ஃபைனலாக ஒரு ரெஃபரன்ஸ் நம்பர் கிடைக்கும். அந்த ரெஃபரன்ஸ் நம்பரை வச்சு உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து வரும். அதை வந்து நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து உங்களுடைய நியர்பை இருக்கிற எந்த டிஸ்ட்ரிபியூட்டரோ அந்த டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து உங்களுக்கு சிலிண்டர்ஸ் வந்து எலிஜிபிலிட்டி இருக்கா இல்லையா அப்படின்றத அவங்க செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து ஃப்ரீ சிலிண்டர்ஸ் வந்து அப்ரூவல் பண்ணிடுவாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ், நீங்கள் ரேஷன் கார்டு அப்லோட் பண்ணும்போது உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் அதில் ரேஷன் கார்டில் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்களுடைய ஆதார் கார்டு நம்பரையும் நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதில் இதில் கொடுத்தீங்க அப்படின்னா கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஃபேமிலி மெம்பர்ஸ் ஃபஸ்ட்டு உங்கள் நேம் டைப் பண்ணிவிடுங்க. Next family members, husband and wife and sisters and brothers, so எல்லாரையும் ஆட் மெம்பர் அப்படின்றத கொடுத்து நீங்கள் அவங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் ஆட் பண்ணிவிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு ஃபைனலாக டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் கொடுத்துட்டு அக்செப்ட் கொடுத்துட்டு சப்மிட் அப்படின்றத ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து சப்மிட் ஆகிடும். நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு ஒரு ரெஃபரன்ஸ் நம்பர் ப்ளஸ் ஒரு பிடிஎஃப் ஃபைல் கிடைக்கும். அதை நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துன்னு போயிட்டு உங்களுடைய நீங்கள் பிரிண்ட் அவுட்டும் எடுத்துன்னு போகலாம். இல்லை அப்படி இல்லாத பட்சத்தில் அவங்களே வந்து உங்களுடைய டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து உங்களுடைய ஸ்டேட்டஸ், உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் வெரிஃபை பண்ணிவிட்டு உங்களுக்கு அங்கேருந்தே உங்களுக்கு இதில் கொடுத்துருக்க மொபைல் நம்பருக்கு வந்து கால் பண்ணி உங்களுக்கு வந்து சிலிண்டர்ஸ் வந்து அலர்ட் பண்ணியிருக்காங்களா இல்லையா அப்படின்றத உங்களுக்கு சொல்லிடுவாங்க. நெக்ஸ்ட் வந்து அலர்ட் ஆகிடுச்சு அப்படின்னா அவங்க வந்து உங்களுக்கு வந்து உங்களுடைய வீட்டுக்கு உங்களுக்கு கொடுத்துருவாங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம சேம் ப்ரொசி ப்ரொசீஜர் தான் பாரத் கேஸ் இது எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்றதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ இதில் எதில் வேணாலும் நீங்கள் இந்த மூணு கனெக்ஷனில் எதில் வேணாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ சேம் ப்ரொசீஜர் தான். ஸோ ஒன்று ஒன்று சின்ன சின்ன கர சேஞ்சஸ் இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுடைய அப்ளிகேஷனை வந்து நீங்கள் ஈஸியாக ஃபில் பண்ணிக்கலாம். So Indian gas Indian gas தான் வேணும் அப்படின்னா நீங்கள் அந்த ஆப்ஷனை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஹெச்பி கனெக்ஷன் வேணும் அப்படின்னா நீங்கள் இதையும் கலெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த இதில் என்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ரீ சிலிண்டர்ஸ் கொடுப்பாங்க. ஃப்ரீ சிலிண்டர்ஸ் ஒரு சிலிண்டர் ப்ளஸ் ஒரு ஸ்டவ் கொடுத்துருவாங்க. ஃபஸ்ட் டைம் வந்து உங்களுக்கு வந்து ரீஃபில் கொடுத்துருவாங்க. ஸோ ஃப்ரீயாக உங்களுக்கு வந்து கனெக்ஷன் கிடச்சிரும். நெக்ஸ்ட் டைம்லேருந்து தான் நீங்கள் வந்து அதை உங்களுக்கு வந்து மானியம், அதாவது மானியம் மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். மற்றபடி உங்களுக்கு வந்து சிலிண்டர்ஸ் வந்து நீங்கள் காசு கொடுத்து வாங்குற மாதிரி தான் இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு கனெக்ஷன் வந்து ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கொரோனா டைம் அது மாதிரி டைமில் உங்களுக்கு வந்து free refilling time refill பண்ணி உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஸோ இந்த டீட்டெயில்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.